Welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி சோளாபுரியும் சென்னா மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை நல்லா கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கலாம். கொண்டக்கடலை நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இதை குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. வேக வச்சு எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மூடி வச்சுருங்க. ரெண்டு விசில் வரட்டும். ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இல்லை ரெண்டு ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சீனி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே மைதா மாவு எடுத்துக்கோங்க. மைதா மாவு ரெண்டு கப் ஆட் பண்ணிக்கலாம். மைதா மாவு ஆட் பண்ண உடனே நம்ம தண்ணி ஊற்றாமல் இதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். தண்ணி தெளித்து தெளித்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதை ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருங்க. மூடி வச்சுருங்க. கடலை நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். கடலை நமக்கு நல்லா வெந்திருக்கு. தனியாக எடுத்து வச்சுருங்க. அவ்வளோ ஒரு பேன் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா கஞ்ச உடனே ஒரு ஸ்டார் பூ ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு வெங்காயம் இப்படி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பன்னெண்டு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி இப்படி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
மல்லிக்கீரை வந்து இப்படி ஸ்டெம்மோட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ஆற விட்டுட்டு மிக்சியில் நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறி இருக்குல்ல, மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடலை வேக வச்சிருந்தோம்ல, மசாலா அரைச்ச மிக்சிலே ஆட் பண்ணி இதை கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா நல்லா கொதிக்குது இல்லை, ரெண்டு ஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக போனால் ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க கால் டீஸ்பூன். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம வேக வச்சிருந்தோம்ல கொண்டக்கடலை தண்ணியோடு ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா ஆட் பண்ணி கடலை ஆட் பண்ணியிருக்கோம். இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு வருதுல்ல, கடலை அரைச்சி வச்சோம்ல மிக்சியில், இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நமக்கு திக்னஸும் கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஸ்பைசஸ்லாம் அரைச்சி போட்டிருக்கோம், குறைவாக ஆட் பண்ணால் போதும். கூடவே ஒரு மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கோங்க. மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். சோளா பூரிக்கு நமக்கு சென்னா மசாலா ரெடியாக இருக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சோம்ல, நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பூரி உருட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த திக்னஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடாகணும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம பூரி ஆட் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், பூரி எவ்வளோ பஃபியாக வருது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஹீட்டான பிறகு இதை ஆட் பண்ணிக்கோங்க. சோளாபூரி வந்து நீ ஹோட்டலில் தான் போய் சாப்பிடணும் இல்லை, பிள்ளைகளுக்கு இதே மாதிரி வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. பாருங்கள், பூரி எவ்வளோ பஃபியாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ நேரம் ஆனாலும் இது வந்து பஃபியாகவே இருக்கும். சோளாபூரிக்கு கடலைக்கறி வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி சாப்பிட்டு பாருங்கள். இந்த சோளாபூரி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.